நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த வார்த்தையில் ரிப்பீட் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டாலும் சரி பரவாயில்ல சொல்கிறேன். தனம்னா உயிர்னு ஒரு அர்த்தம் இருக்குது. dhananjayan உள்ளே இருக்கிறான்னா உயிர் திரும்ப வர வாய்ப்பு இருக்குன்னு தான் அதுக்கு அர்த்தம். dhananjayan உள்ளே இருக்கிறன்னா உயிர் இன்னும் உள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதுதான் உயிர்னு அர்த்தம். திரும்பவும் சொல்கிறேன், dhananjayan உள்ளே இருக்கிறதுனால தான் நீங்கள் பிணம் என்று அடையாளப்படுத்திய ஒன்றுக்கு இந்த உலகம் மாலை, மரியாதை, அபிஷேகம், ஆராதனை, தீபம், தூபம் என்னென்ன செய்யணும், மேளதாளம், ரதம் எல்லாம் செய்கிறீங்களா இல்லையா?
செய்கிறோம்.
ஒரு பொணம் தானே அது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுடுகாடு போக போகுதே, எதுக்கு நீங்கள் அவ்வளோ மரியாதை செய்யணும்? இங்கே யோசிச்சு பாருங்க, நமக்கே தெரியாமல் அந்த dhananjayan என்ற காற்றினுடைய வல்லமையை நாம் மறந்து விடாத அளவிற்கு இந்த சமூகம் அதை நம்ம கூட பழக்கத்திலேயே வச்சிருக்குது. அதுதான் இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று.